ஓம் குருவழியே ஆதி ஆதி, ஓம் குருமொழியே வேதம் வேதம், ஓம் குருவழியே தீபம் தீபம், ஓம் குருபதமே காப்போ காப்போ. மெகா தொலைக்காட்சி நேயர்கள் அனைவருக்கும் கிருஷ்ணன் பாலாஜியின் பணிவான காலை வணக்கம். நேயர்களே, தேகம் சிறக்க யோகம் உச்சி முதல் பாதம் வரை ஒவ்வொரு உறுப்புகளையும் நன்றாக இயங்கச் செய்யக்கூடிய யோக நெறிமுறைகளையும் தன்னை உணரக்கூடிய வாழ்க்கை நெறிமுறைகளையும் பார்த்துட்டு வரோம். இப்பொழுது நாம் பார்த்து கொண்டு வருவது மாணவர்களுக்கும் இளைஞர்களுக்கும் நல்ல ஆரோக்கியத்தையும் உற்சாகத்தையும் அமைதியும் கொடுக்கக்கூடிய பயிற்சிகளாக பார்த்துட்டு வரோம். அந்த வகையில் மாணவ செல்வங்களுக்கும் சரி இளைஞர்களுக்கும் சரி மலச்சிக்கல் அப்படிங்கிறது கான்ஸ்டிபேஷன், அந்த ப்ராப்ளம் நமக்கு இல்லாமல் இருக்கணும். ஆனால் இன்றைய காலகட்டம் ஒரு பரபரப்பான சூழ்நிலை, அதிகாலையில் எழுந்து அவர்கள் காலை கடன்களை முடிப்பதற்கு கூட நேரமில்லை, அதே மாதிரி படிப்பதற்கு நேரமில்லை, அவங்க எடுக்கக்கூடிய உணவில் ஒரு மாற்றம், இதெல்லாம் சேர்ந்து என்ன ஆகுது, ஒரு டென்ஷன், ஒரு கவலை, மாணவர்களுக்கும் அந்த ஹோம்ஒர்க் நிறையா இருக்குது, அதை முடிக்கணும் அப்படிங்கிற ஒரு டிப்ரெஷன், இதனால அவர்களுக்கு சுரப்பிகளில் சில மாற்றங்கள் ஏற்படுது. இந்த மாற்றத்தின் காரணமாக அவர்களுக்கு காலை மாலை இரு வேளையும் நம்ம உடம்புல மோஷன் கரெக்டாக வெளியே போயிடணும், அதில் தடை ஏற்படுகின்றது. மலக்குடல்களில் இறுக்கம் ஏற்படுகின்றது. மன இறுக்கம் ஏற்பட்டாலே மலக்குடல்களில் இறுக்கம் ஏற்படும். அப்போ மலச்சிக்கல் வந்தாலே நமக்கு பல வகையான வியாதிகளுக்கு அது மூல காரணமாக அமைகின்றது. அப்போ அது வராமல் மாணவ பருவத்திலேயே தடுத்தடணும். அதனுடைய பயிற்சிகளை தான் இன்றைக்கு நம்ம பார்க்க போகிறோம். ஸோ இன்றைக்கு கற்றுக் கொடுக்கக்கூடிய இந்த யோக முத்திரை பயிற்சிகள் உடம்புல கழிவுகள் சரியாக வெளியேறிடும். அப்போ உடலில் கழிவுகள் சரியாக வெளியேறினாலே அவர்களுக்கு சுறுசுறுப்பு, உற்சாகம், ஆனந்தம் அனைத்துமே இருக்கும். மலச்சிக்கல் ஏற்பட்டுருச்சு அப்படின்னா நமக்கு தச வாயுக்களினுடைய இயக்கம் பாதிக்கப்படும். 10 விதமான வாயுக்களில் நம்ம உடம்புல அபான வாயு கரெக்டாக இயங்கணும். அந்த அபான வாயுவில் சில மாற்றங்கள் ஏற்படும் பொழுது வயிறு உப்பீசம், பசியின்மை, கழுத்து வலி, மூட்டு வலி, இவை அனைத்திற்கும் காரணம் உடம்புல கழிவு சரியாக வெளியேறாத ஒரு ரீசன் தான். அப்போ இதை நாம் கரெக்டாக ஃபாலோ பண்ணிவிட்டு உணவிலும் ஒரு ஒழுக்கத்தை ஏற்படுத்தி கொள்ளுங்கள். கீரை வகைகள், சிறுதானியங்கள், பழ வகைகள் அதிகமாக உணவில் எடுத்துக்கொள்ளுங்கள். இரவு 10 மணி முதல் காலை 4 மணி வரை ஒரு ஆழ்ந்த நித்திரை இருக்கணும். ஸோ இதை நீங்கள் கரெக்டாக ஃபாலோ பண்ணிகிட்டே வந்துட்டீங்கன்னா பள்ளி பருவத்திலேயே மலச்சிக்கல் இல்லாமல் நம்ம உடம்புல கரெக்டாக நம்ம ஃபாலோ பண்ணிட்டோம்னா வளர்ந்து வரக்கூடிய வாழ்க்கை ஆரோக்கியம் உள்ள வாழ்க்கையாக அமையும். இப்பொழுது இதனுடைய செயல்முறை விளக்கத்தை தெளிவாக காண்போம். நேயர்களே, முதலில் நாம் காண இருப்பது உத்தித பர்சுவ கோணாசனம் அப்படிங்கிற ஒரு ஆசனம் பார்க்க போகிறோம். இது நின்ற நிலையில் இருந்து செய்யக்கூடிய ஒரு ஆசன நிலை. ஒவ்வொரு ஸ்டெப்பாக பார்ப்போம். முதல்ல இவ்வாறு நின்றுக்கோங்க, கைகளை பக்கவாட்டில் வச்சுக்கோங்க, கண்ணை மூடிக்கோங்க, மெதுவாக மூச்சை உள்ளழுங்க, மிக மெதுவாக மூச்சை வெளியே விடுங்க ஒரு 3 முறை. உடலில் வலது பக்கம் இடது பக்கம் 2 சைடுக்கும் பேலன்ஸ்டு வெயிட் கொடுத்துக்கோங்க. இப்போ கண்களை திறந்து கொள்ளுங்கள். இப்போ இந்த ஆசன நிலை ஒவ்வொரு நிலையாக பார்ப்போம். பொறுமையாக கண்களை திறந்துக்கோங்க, கால்களை காட்டிக்கோங்க. ஃபஸ்ட்டு ஸ்டெப்பு எப்படி பண்ணுறாங்கன்னு பார்த்துக்கோங்க.
கை அந்த மாதிரி வச்சுக்கோங்க. 1 2 3 4 5 6 7 8 9 10. ரிலாக்ஸ். பொறுமையாக நேராக வந்துக்கோங்க. இப்போ அப்படியே கால் மாற்றி பண்ண போகிறாங்க. கால்களை கட்டிக்கோங்க. அடுத்த பக்கம் 1 2 3 4 5 6 7 8 9 10. ரிலாக்ஸ். பொறுமையாக ரெண்டு கால் சேர்த்துக்கோங்க. கைகளை பக்கவாட்டில் வச்சுக்கோங்க. கண்களை மூடி ஒரு 5 செகண்ட் நார்மல் ப்ரீத்திங். வலது பக்கம் இடது பக்கம் ரெண்டு பக்கத்துக்கும் பேலன்ஸ் வெயிட் கொடுத்துக்கோங்க. மீண்டும் ஒரு முறை இதே ஆசனம் பண்ண போகிறாங்க. ஒவ்வொரு ஸ்டெப்பாக எப்படி பண்ணுறாங்கன்னு பார்த்துக்கோங்க. காலாக கட்டிக்கோங்க. 1 2 3 4 5 6 7 8 9 10. ரிலாக்ஸ். அடுத்த பக்கம் கால்களை அகட்டிக்கோங்க. 1 2 3 4 5 6 7 8 9 10. ரிலாக்ஸ். ரெண்டு கால் சேர்த்துக்கோங்க. கைகளை பக்கவாட்டில் வச்சுக்கோங்க. கண்களை மூடி மெதுவாக மூச்சை உள்ளெழுத்து மெதுவாக மூச்சை வெளியிடுங்க ஒரு 3 முறை. இப்போ அடுத்த ஆசனம் வீராசனம் பண்ண போகிறாங்க. ரெண்டு கால் சேர்த்துக்கோங்க. முதல்ல ப்ரீத்திங் நார்மல் பண்ணிக்கோங்க. ஓகே, இப்போ ஒவ்வொரு ஸ்டெப்பாக பார்ப்போம். வீராசனம். கால்கள் அந்த மாதிரி வச்சுக்கோங்க. 1 2 3 4 5 6 7 8 9 10. ரிலாக்ஸ். ரெண்டு கால் சேர்த்துக்கோங்க. ப்ரீத்திங் நார்மல் பண்ணிக்கோங்க. மீண்டும் ஒரு முறை நேயர்களுக்காக ஒவ்வொரு ஸ்டெப்பாக பார்ப்போம். 1 2 3 4 5 6 7 8 9 10. ரிலாக்ஸ். ரெண்டு கால் சேர்த்துக்கோங்க. கைகளை பக்கவாட்டில் வச்சுக்கோங்க. கண்களை மூடி மெதுவாக மூச்சை உள்ளழுங்க. மிக மெதுவாக மூச்சை வெளியிடுங்க ஒரு 3 முறை. இயல்பாக நடக்கக்கூடிய மூச்சில் கவனம் செலுத்துங்கள். இப்போ அமர்ந்த நிலைகளில் முக்கியமான முத்திரைகள் ஒரு 3 முத்திரைகள் பார்க்க போகிறோம். நேயர்களை, முதலில் நாம் காண இருப்பது சக்தி முத்திரை. இந்த முத்திரை செய்வதற்கு முன்பாக இவ்வாறு நிமிர்ந்து உட்கார்ந்துக்கணும். இது சுகாசன நிலை. கண்களை மூடி இயல்பாக நடக்கக்கூடிய மூச்சில் கவனம் செலுத்துங்கள். ஒரு 5 வினாடி கண்களை திறந்து கொள்ளுங்கள். கைகளை முன்னாடி வச்சுக்கோங்க. கட்டை விரல் வச்சுக்கோங்க. அதுக்கு மேலே இந்த 2 விரல் வச்சுக்கோங்க. மோதிர விரல் சுண்டு விரல் சேர்த்துக்கோங்க. கைகளை இந்த மாதிரி சேர்த்து வச்சுக்கோங்க. கண்களை மூடி மெதுவாக மூச்சை உள்ளழுங்க. மெதுவாக மூச்சை வெளியிடுங்க ஒரு 3 முறை.
இயல்பாக நடக்கக்கூடிய மூச்சில் கவனம் செலுத்துங்கள். காலை, மதியம், மாலை 3 வேளையும் சாப்பிடுவதற்கு முன்பாக 2 நிமிடங்கள். மதியம் பயிற்சி செய்ய முடியாதவர்கள் காலை மாலை இரு வேளையும் ப்ராக்டிஸ் பண்ணுங்கள். பொறுமையாக ரிலாக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போ அடுத்த முத்திரை அனுசாசன முத்திரை பண்ண போகிறாங்க. இந்த மாதிரி வச்சுக்கோங்க. ஆள்காட்டி விரல் நேராக வச்சுக்கோங்க. கட்டை விரல் வெளியே வச்சுக்கோங்க. கட்டை விரல் வந்து மோதிர விரலை டச் பண்ணுற மாதிரி வச்சுக்கோங்க. நிமிர்ந்து உட்காந்துக்கோங்க. கண்களை மூடி மெதுவாக மூச்சை உள்ளழுங்க, மெதுவாக மூச்சை வெளியே விடுங்க. ஒரு 3 முறை. இயல்பாக நடக்கக்கூடிய மூச்சில் கவனம் செலுத்துங்கள். காலை, மதியம், மாலை 3 வேளையும் சாப்பிடுவதற்கு முன்பாக 2 நிமிடங்கள். இப்போ அப்படியே 2 கையும் பக்கவாட்டில் வச்சுக்கோங்க. அது சுஜி முத்திரை ஆயிரும். வலது பக்கம் இடது பக்கம். கண்களை மூடிக்கோங்க. மெதுவாக மூச்சை உள்ளழுங்க, மெதுவாக மூச்சை வெளியே விடுங்க. இது கான்ஸ்டிபேஷன் மலச்சிக்கல் பிரச்சனைக்கு முழுமையான தீர்வு கிடைக்கும். ஒரு 3 முறை மூச்சை உள்ளெழுத்து மூச்சை வெளியே விடுங்க. தென் நார்மல் பிரீத்திங். காலை, மதியம், மாலை 3 வேளையும் சாப்பிடுவதற்கு முன்பாக 2 நிமிடங்கள். ரிலாக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போ வஜ்ராசனத்தில் இந்த முத்திரைகள் பண்ண போகிறாங்க. மாணவர்கள், இளைஞர்களுக்கு மிக எளிமையாக வஜ்ராசனம் வந்துடும். இரட்டிப்பு பலன்கள் கிடைக்கும். கண்களை மூடி இயல்பாக நடக்கக்கூடிய மூச்சில் கவனம் செலுத்துங்கள். ஒரு 5 வினாடி கண்களை திறந்து கொள்ளுங்கள். முதல் முத்திரையாக சக்தி முத்திரை. கைகளை சேர்த்துக்கோங்க. மெதுவாக மூச்சை உள்ளழுங்க, மெதுவாக மூச்சை வெளியே விடுங்க. ஒரு 3 முறை. இயல்பாக நடக்கக்கூடிய மூச்சில் கவனம் செலுத்துங்கள். காலை மாலை இருவேளையும் சாப்பிடுவதற்கு முன்பாக 2 நிமிடங்கள். ரிலாக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போ அனுசாசன முத்திரை பண்ண போகிறாங்க. ஆள்காட்டி விரல் நேராக வச்சுக்கோங்க. மீதி விரல் இந்த மாதிரி வச்சுக்கோங்க. கண்களை மூடி மெதுவாக மூச்சை உள்ளழுங்க, மெதுவாக மூச்சை வெளியே விடுங்க. ஒரு 3 முறை. தென் நார்மல் பிரீத்திங். காலை மாலை இருவேளையும் சாப்பிடுவதற்கு முன்பாக 2 நிமிடங்கள். இப்போ அப்படியே கை பக்கவாட்டில் வச்சுக்கோங்க. சுஜி முத்திரை, வலது கை இடது கை இந்த மாதிரி வச்சுக்கோங்க. மெதுவாக மூச்சை உள்ளழுங்க, மெதுவாக மூச்சை வெளியே விடுங்க. ஒரு 3 முறை.
Then normal breathing. காலை மாலை இருவேளையும் சாப்பிடுவதற்கு முன்பாக 2 நிமிடங்கள். இப்போ அப்படி கை சின்முத்திரை வச்சுக்கோங்க. பெருவிரல் ஆள்காட்டி விரல் நுனி. கண்களை மூடி மிக மெதுவாக மூச்சை உள்ளழுங்க. 2 நாசு வழியாக ஒரு 5 செகண்ட் மூச்சு அடைக்கோங்க. 1 2 3 4 5. மெதுவாக மூச்சு வெளியே விடுங்க. மீண்டும் ஒரு முறை மூச்சை உள்ளழுங்க. ஒரு 5 செகண்ட் மூச்சு அடைக்கோங்க. 1 2 3 4 5. மெதுவாக மூச்சு வெளியே விடுங்க. இப்போ உங்கள் மனதை அப்படி மணிபுரக மையம், வயிற்று உள் பகுதி, அந்த பகுதி முழுக்க நல்ல பிராணசக்தி கிடைப்பதாக எண்ணுங்கள். உங்களது மூச்சோட்டத்தை அந்த இடத்திலே கூர்ந்து தியானிக்கவும். ஒரு நிமிடம் உங்களது உணர்வை அந்த இடத்திலே கூர்ந்து தியானிக்கவும். நல்ல பிராணசக்தி இந்த பகுதி முழுக்க கிடைப்பதாக எண்ணுங்கள். இப்போ 2 நாசுலேயே மூச்சை உள்ளழுங்க. ஒரு 10 செகண்ட் மூச்சு அடைக்கோங்க. மூச்சை உள்ளழுங்க. 1 2 3 4 5 6 7 8 9 10. மெதுவாக மூச்சு வெளியே விடுங்க. மீண்டும் ஒரு முறை மூச்சு உள்ளழுங்க. ஒரு 10 செகண்ட் மூச்சு அடைக்கோங்க. 1 2 3 4 5 6 7 8 9 10. மெதுவாக மூச்சு வெளியே விடுங்க. இப்போ இயல்பாக நடக்கக்கூடிய மூச்சில் கவனம் செலுத்துங்கள். மூச்சு உள்ளே போகிறது, மூச்சு வெளியே வர்றது, அதை அப்படியே வாட்ச் பண்ணுங்கள். மீண்டும் உங்களது உணர்வை வயிற்று உள் பகுதி, மணிபூரக மையம், அதற்கு நேராக பின்புறம் இருக்கக்கூடிய முதுகுத்தண்டு, அந்த பகுதி முழுக்க நல்ல பிராணசக்தி கிடைப்பதாக எண்ணுங்கள். சிறுகுடல், பெருங்குடல், மலக்குடல் நல்ல பிராணாற்றலை பெற்று இயங்குவதாக எண்ணுங்கள். ஒரு நிமிடம் முதல் 2 நிமிடம் அந்த பகுதியில் அப்படியே உங்களது மூச்சோட்டத்தை கூர்ந்து தியானிக்கவும். நேயர்களே, இன்றைக்கு பார்த்த இந்த பயிற்சியை மாணவ பருவத்திலும் இளைஞர்களும் மாணவர்களும் தொடர்ந்து காலை மாலை ப்ராக்டிஸ் பண்ணுங்கள். இருவேளை பயிற்சி செய்ய முடியாதவர்கள் காலை எழுந்தவுடன் காலை கடன்களை முடிச்சுட்டு இந்த பயிற்சியை பண்ணுங்கள். வளர்ந்து வரக்கூடிய காலகட்டத்தில் உடலில் கழிவுகள் சரியாக வெளியேறும், மலச்சிக்கல் அப்படிங்கிற பிரச்சனையே வராமல் சிறப்பாக ஆரோக்கியமாக வாழலாம். தொடர்ந்து பயிலுங்கள். மீண்டும் மாணவர்களுக்கும் இளைஞர்களுக்கும் உகந்த பயிற்சிகளோடு உங்களை சந்திக்கின்றேன். நன்றி, வணக்கம்.